ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி நான்காவது தலைப்பு விவாகம் செலவில் சாஸ்திரோக்தம் தொடர்ச்சி. தெலுங்கர்கள் கல்யாணத்தில் வதூவரர்கள் மணமக்கள் வெள்ளை நூல் வஸ்திரத்தை மஞ்சளில் நனைத்து கட்டிக்கொள்கிறார்கள். அது சிக்கனமாக இருக்கிறது. எத்தனை தனிகரானாலும் அதைத்தான் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். உத்தர தேசத்திலும் சாதாரணமாக சாமானிய வஸ்திரங்களைத்தான் பெண்கள் கட்டிக்கொள்ளுகிறார்கள். இங்கே நாமும் அப்படி செய்ய ஆரம்பிக்கலாம். பிரவேச ஹோமம் என்று விவாக காலத்தில் ஒன்று செய்வதுண்டு. இது வரன் தன் வீட்டில் பிரவேசிப்பதற்கு பண்ணுவது. விவாகாக்னியை எடுத்து கொண்டு போய் ஔபாசன ஹோமத்தை தன்னுடைய வீட்டில் அவன் பண்ண வேண்டும். அங்கே பண்ணுவதற்குத்தான் ஔபாசனம் என்று பெயர். சௌகரியத்தை உத்தேசித்தும் சாஸ்திர சம்மதமாகவும் நான் முன்னே சொன்னபடி பிள்ளையகத்தார் வந்து தங்கும் ஜாகையிலே செய்யலாம். கோவிலுக்கு போய் ஒரு நாள் கல்யாணம் பண்ணிவிட்டு வந்து விடுவது என்பது தப்பான காரியம். பார்ட்டி, ரேஸ் என்று செலவழிக்கிற பணக்காரர்களும் நாலு நாள் ஒரு சாஸ்திரோக்த சடங்கு செய்ய பிடிக்காததாலே இப்போதெல்லாம் கோயிலில் போய் தாலி கட்டி ஒரு வேளையோடு முடிக்கிறார்கள். பணக்காரர்கள் அப்படி செய்ய ஆரம்பித்தால் ஏழைகளும் பின்பற்றி கெட்டுப்போவார்கள். நான் சொல்வதை அனுசரித்தால் நாலு நாள் பண்ணுவதில் செலவு இல்லை. பெண் ரிதுமதியான பின் விவாகம், அதுவும் ஒரு நாள் கல்யாணம், மறுநாளே அவளை புக்ககத்துக்கு அழைத்து போவது என்பதில் ஏற்பட்டிருக்கிற இன்னொரு விபரீதம்தான் விவாகத்தன்றே சாந்தி கல்யாணம் பண்ணுவது. விவாகமானவன் திரிராத்திர தீட்சையோடு இருக்க வேண்டுமென்பது அத்தியாவசியம். அதாவது மூன்று நாட்களும் பூர்ண பிரம்மச்சரிய நியமத்தை அனுஷ்டிக்க வேண்டும். பிரம்மச்சரியம் எட்டு விதம். எப்போதுமே பிரம்மச்சரியம் இருக்க முடியாதவனும் சிற்சில தினங்களில் அந்த நியமத்துடன் இருக்கும்படியாக இந்த எட்டு விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதம பட்சமாக கல்யாணமான முதல் மூன்று தினங்கள் இப்படி இருக்க வேண்டும். இதுவும் போய் அன்றே நிஷேகம் என்பது மகாதோஷம். மறுபடி மறுபடி சம்பந்திகளை கூப்பிடுவது, சாப்பாட்டுக்கு செலவழிப்பது, மேளத்துக்கு செலவழிப்பது என்றில்லாமல் ஒன்றாக பண்ணிவிடலாமே என்று இப்படிப்பட்ட தோஷத்தை செய்கிறார்கள். சாஸ்திரத்தில் இல்லாத தடபுடல்களை கொண்டு வந்துவிட்டு அப்புறம் இவைகளை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக பெண்ணின் கல்யாணம் வரையில் அவளுடைய சகோதரனான பிள்ளையின் பூணூலை ஒத்தி போடுவது, கல்யாணத்தன்றே சாந்தி கல்யாணத்தையும் மந்திரோக்தமாக கூட இல்லாமல் பண்ணிவிடுவது என்றெல்லாம் முறைகட்டு செய்து வருகிறோம். உற்றமும் சுற்றமும் செய்ய வேண்டியது. ஆகையால் இந்த வைதிக சம்ஸ்காரங்களில் செலவை எப்படியும் குறைத்தாக வேண்டும். இதில் பந்துமித்திரர்கள் செய்யக்கூடிய ஒரு உபகாரமும் உண்டு. அதாவது கல்யாணம் உபநயனம் என்று அழைப்பு வந்தால் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோரும் போகத்தான் வேண்டும் என்பதில்லை. பிரயாணத்துக்கு செலவிட்டு ரயில்காரனும் பஸ்காரனும் வாங்கிக் கொள்வதில் என்ன பிரயோஜனம்? அதையெல்லாம் சேர்த்து வைத்து கல்யாணம் பண்ணுகிறவனுக்கு ரொக்கமாக அனுப்பிட வேண்டும். இதனால் விருந்து சாப்பாடு என்று ஒரு செலவினம் குறைவது ஒரு பக்கம், அவசியமான செலவும் சீரும் செய்ய கல்யாணம் பண்ணுகிறவனுக்கு வரவினம் வலுப்பது இன்னொரு பக்கம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.